வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. ரைப்பிய ரிஷியினுடைய சிஷ்யன் பிருகத்யும்னன் என்கின்ற அரசன் ஒரு பெரிய யாகம் செய்தான். அதை நடத்தி கொடுக்க தன் ஆசிரியருடைய குமாரர்களாகிய பராவசு, அர்வாவசு இருவர்களையும் அனுப்பும்படி அரசன் கேட்டுக்கொண்டான். பிதாவினுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அரசனுடைய நகரத்திற்கு சென்றார்கள். சத்திர யாகத்திற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் பராவசு தன் மனைவியை பார்த்து வர விரும்பினான். இரவில் தனியாக நடந்து தன் ஆசிரமம் இருந்த வனத்திற்கு பொழுது விடுவதற்கு முன் இருட்டிலேயே வந்து சேர்ந்தான். அப்பொழுது அங்கே புதரண்டை தோலை போர்த்தி கொண்டு இருட்டில் இருந்த ரைப்பியரை கண்டு காட்டு மிருகம் என்று எண்ணி பயந்து கையிலிருந்த ஆயுதத்தை வீசினான். அது அவரை கொன்றது. பிறகு துக்கப்பட்டு இது பரத்வாஜரிட்ட சாபத்தின் பயன் என்று தெரிந்து கொண்டான். பிதாவுக்கு செய்ய வேண்டிய பிரேத காரியங்களை அவசர அவசரமாக செய்துவிட்டு அர்வாவசுவிடம் வந்து நடந்ததை சொன்னான். அரசனுடைய யாக காரியத்திற்கு குந்தகம் ஏற்பட்டுவிடக்கூடாது. தெரியாமல் தகப்பனை கொன்ற என் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய பிராயச்சித்த விரதத்தை நீ அனுசரித்து எனக்காக நடத்துவாயாக. கொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணமில்லாமல் கொன்ற பாவத்திற்கு பிராயச்சித்தம் உண்டு. எனக்காக நீ விரதம் இருந்து இதை நடத்தி விட்டாயானால் நான் ஒருவனே அரசனின் யாகத்தை குந்தகமின்றி முடித்து விடுகிறேன் என்றான் பராவசு. தர்மவானான தம்பி ஒப்புக்கொண்டு அரசனுடைய சத்திரயாகத்தை சரிவர நீ நடத்திவிடு. அதற்கு என்னுடைய சாமர்த்தியம் போதாது. பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நான் உனக்காக தவமிருந்து கடன் செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு வனம் சென்றான். அவ்வாறே தர்மவானான அர்வாவசு அண்ணனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை தானே வகித்து கொண்டு பிராயச்சித்தம் செய்துவிட்டு பிறகு சத்திர யாகத்திற்கு வந்து சேர்ந்தான். தானே பிராயச்சித்தம் செய்யாதபடியால் பராவசுவின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கவில்லை. அது அவன் உள்ளத்தில் பாப எண்ணங்களை உண்டாக்கி கொண்டே இருந்தது. யாகசாலையில் தம்பி வந்ததை பார்த்ததும் பராவசு அவன் மேல் பொறாமை கொண்டான். தம்பியின் முகத்தில் வீசிய பிரம்ம தேஜஸானது அண்ணன் உள்ளத்தில் பொறாமையை கிளப்பிற்று. அவன் மேல் அக்கிரமமாக அபவாதம் சுமத்தி அவமானப்படுத்த நிச்சயித்தான். பிரம்மஹத்தியை செய்த இவன் எவ்வாறு யாகசாலையில் பிரவேசிக்கலாம் என்று சபையிலிருந்த அரசனிடம் பராவசு உரக்க சொன்னான். இதை அரசன் கேட்டவுடனே அர்வாவசுவை உடனே அப்புறப்படுத்திவிட வேலைக்காரர்களுக்கு உத்தரவிட்டான். பிரம்மஹத்தி என்னால் செய்யப்பட்டதில்லை என்று அர்வாவசு முறையிட்டான். யாரும் அவன் பேச்சை கேட்கவில்லை. மிக்க அவமானத்துடன் யாகசாலையிலிருந்து துரத்தப்பட்டான். சத்தியமாக சொல்லுகிறேன், பிரம்மஹத்தி செய்தது என் அண்ணன். அவனுக்காக நான் விரதம் இருந்து அவனை காப்பாற்றினேன் என்று அர்வாவசு திரும்ப திரும்ப சொன்னான்.
பிரம்மஹத்தியும் செய்துவிட்டு அதற்காக விரதமும் இருந்துவிட்டு பொய்யாக அண்ணன் மேல் பழி போடுகிறாயே என்று அவனை அனைவரும் முன்னைவிட அதிகமாக ஏசி துரத்தினார்கள். இவ்வாறு அநியாயமாக அபவாதத்திற்கு இரையாக்கப்பட்டு பொய்யன் என்று ஏசப்பட்ட தர்மாத்மாவான அர்வாவசு பேசாமல் வனம் சென்றான். பிறகு உக்கிரமான தவம் செய்தான். தேவர்கள் பிரசன்னமாகி, நீ தர்மவான், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டனர். தனக்கு அண்ணன் இழைத்த அநியாயத்திற்கு உண்டான கோபமும் அதற்குள் முற்றிலும் இழந்தவனாகி தன்னுடைய பிதா மறுபடியும் உயிர் படைத்து வரவேண்டும் என்றும் தன் சகோதரன் தோஷமில்லாதவனாக வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டான். அப்படியே ஆகுக என்று தேவர்களும் வரம் கொடுத்தார்கள். இந்த கதையை லோமசர் யுதிஷ்டிரனுக்கு ரைப்பியர் ஆசிரமத்தண்டை சொல்லி, பாண்டவர்களே, கங்கையில் ஸ்நானம் செய்யுங்கள், புண்ணிய நதியில் கோபத்தை ஒழியுங்கள் என்றார். அர்வாவசுவும் பராவசுவும் ஒரே தகப்பன் மக்கள். ரைப்பியர் மகா வித்துவான். அவரிடம் இருவரும் கூடவே படித்து பண்டிதரானார்கள். ஆயினும் படிப்பு வேறு, குணம் வேறு. நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்த பின் ஒருவன் தீய செயலில் புகமாட்டான் என்பது உண்மை. ஆனால் அடைந்த அறிவானது உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்து நிலையாக இருக்க வேண்டும். அப்போதே படிப்பும் சீலமும் ஒன்றாகும். உள்ளத்தில் ஊடுருவி பாயாத கல்வி சீலத்தை உண்டாக்காது, வெறும் பாண்டித்யமாகத்தான் நிற்கும். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.